ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். விசுவாசிங்கள், வசனங்களை அப்படியே உங்கள் வாழ்க்கைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை 1 சாமுவேல் 30வது அதிகாரம் 6வது வசனத்தில் வேதம் சொல்லுகிறது, தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பணக்கிலேசம் வந்தது, பிரச்சனை வந்தது, போராட்டம் வந்தது, கல்லறிய வேண்டும் என்று பேசினார்கள். அவனுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ காரியங்களை நம்ம பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பலனில்லாமல் போனது, சத்துருக்கள் எழும்பினார்கள். ஆமென், ஸ்தோத்திரம். அவனுடைய மகனை பறி கொடுத்தான். ஆமென், ஸ்தோத்திரம். கூட இருக்கிறவர்கள், சொந்த பந்தங்கள், நண்பர்கள், உறவுகள் எல்லாரும் அவனுக்கு விரோதமாய் மாறினார்கள். கர்த்தர் அவனுக்கென்று வைத்திருக்கிற மேன்மையான அந்த ராஜ்யம் கூட அவனுக்கு கிடைக்க கூடாதபடிக்கு, ஆமென், ஸ்தோத்திரம், வஞ்சகத்தார்கள் எவ்வளவோ காரியங்களை செய்தார்கள். ஆனால் தாவீது செய்த ஒரு காரியம், தேவனாகிய கர்த்தருக்குள்ளே அவன் தன்னை திடப்படுத்தினான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். உங்களுடைய வாழ்க்கையின் எந்த காரியமாய் இருந்தாலும், உங்கள் வாழ்க்கையின் எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும், நீங்கள் கர்த்தரை நம்பியிருப்பது உண்மையானால் உங்களுடைய எல்லா விஷயத்திற்காகவும் தேவனுடைய பாதத்துக்கு போங்க. கர்த்தருடைய சமூகத்தை நீங்க நாடுங்க. ஆண்டுடைய பாதத்தை பிடிங்க. தேவனுடைய பிரசனத்தை ஒவ்வொரு நாளும் அனுபவிங்க. தேவ சமூகத்துல இருந்து தேவ பிரசனத்தில் உங்களை திடப்படுத்துவதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாம் ஒரு காரியத்தை செய்வதனால் ஒரு காரியம் நமக்கு ஜெயமா வந்துடும் அப்படிங்கிறது அல்ல. பழி வாங்குறதுனால நம்முடைய ஸ்தோத்திரம் காரியம் ஜெயமா வந்துடும் இல்ல. நம்முடைய மனசு ஆறுமே தவிர காரியத்தில் ஜெயம் வராது. ஆனால் நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் தேவன் நமக்கு தர இருக்கிறதான ஜெயத்தை, தேவன் தர விரும்புகிறதை, அவர் தர இருக்கிறதை நாம் அப்படியே பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் நம்மை கர்த்தருக்குள், தேவ பிரசன்னத்துக்குள் நாம் நம்மை திடப்படுத்த வேண்டியது, தேவ வசனத்துக்குள் ஆறுதலை தேடி நம்மை தைரியப்படுத்த வேண்டியது மிகவும் அவசியமாயிருக்கிறது. அப்படி செய்ததுனால தாவீதுக்கு என்ன கிடைத்தது? வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 19வது வசனத்துல அவன் சகலத்தையும் திருப்பி கொண்டான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 23வது வசனத்தை பாருங்க. அந்த தண்டை, விரோதமாயிருந்த அந்த தண்டை கர்த்தர் அவன் கையில் ஒப்பு கொடுத்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்க கர்த்தருக்குள்ள, தேவ பிரசன்னத்துக்குள்ள உங்களை தைரியப்படுத்தி திடப்படுத்த நீங்கள் ஆரம்பிப்பீர்களானால் உங்களுக்காக வெளியே யுத்தம் பண்ணுவதற்கு கர்த்தர் தூதர்களை அனுப்புவார். உங்கள் சத்துருக்களுக்கு நடுவுல உங்களுக்கு ஒரு பந்தியை ஏற்படுத்துவதற்கு தேவனே உங்களுக்கு ஒரு மேஜையை ஆண்டவர் ஆயத்தம் பண்ணுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவன் தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தினான். அவனுக்கு சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுகிற கிருபையை கொடுத்தார். உங்களுக்கும் கர்த்தர் அதை செய்வார். இதெல்லாம் உங்களுக்குரியது. ஆமென். உங்களுக்கு வர வேண்டியது, உங்களுக்கு சொந்தமாக வேண்டியது சத்துரு பறித்து கொண்டு போனானோ, சத்துருனுடைய கைகளில் இருக்கிறதோ, அவைகள் எல்லாவற்றையும் நீங்கள் மீண்டும் திருப்பிக் கொள்ளுவதற்கு தேவனுடைய கரம் உங்களோடு கூட இருந்து ஆச்சரியமாய் உங்களை வழி நடத்தும். கர்த்தர் இந்த வார்த்தைகளினால் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் நல்ல தெய்வமே, இந்த வார்த்தையின்படியே இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொன்றையும் திருப்பிக் கொள்ள உதவி செய்யும். சத்துருக்களின் ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே, அந்த பிடரியை உம்முடைய பிள்ளைகளுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஒரு ஜெயமான பிள்ளைகளாய் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் வாழச் செய்யும். உமக்குள் தங்களை திடப்படுத்த கிருபை தாரும். இப்படி நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.